குருஜி, நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். அதுல ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு, பண செல்வம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஒரு தாம்பத்திய செல்வம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து சிம்பிளா நிறைய சொல்லியிருக்கோம், வேற வேற குறைச்ச மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லலாம். வேண்டிக்கிட்டோம்னா இந்த மாதிரி செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும்.
அதே அளவுக்கு இந்த குழந்தை தாம்பத்திய செல்வம் வந்து ரொம்ப அவசியம்.
ஆஹ் எல்லாமே வேணும். எல்லாம்.
சோ அதுக்கு வந்து ரொம்ப எளிமையான முறையில வந்து பரிகாரம் சொன்னீங்க குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
ஆஹ் குருஜி, நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். அதுல ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு, பண செல்வம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஒரு தாம்பத்திய செல்வம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது இருக்கா குருஜி?
இருக்கு. அதாவது செல்வம் அப்படின்னாலுமே ரொம்ப முக்கியமானது. செல்வன்றதுல எல்லாத்துலயுமே, அதாவது பொருள் செல்வமும் செல்வம் தான் சொல்லுவோம், குழந்தை பாக்கியத்தையும் செல்வம் தான் சொல்லுவோம். இன்னொன்று வந்து தாம்பத்தியம்ங்கிறதும் ஒரு பெரிய செல்வம் தான். கணவன் மனைவி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து அதுல ஒரு தாம்பத்தியம் சிறப்பாக இருக்குன்னா அது ஒரு பெரிய செல்வம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து சிம்பிளா நிறைய சொல்லியிருக்கோம், வேற வேற குறைச்ச மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது வாழைப்பூ இருக்குல்ல, அந்த வாழைப்பூவை வாங்கினோம்னா அதை உரிச்சோம் அப்படின்னா உள்ள அந்த லேயர் லேயரா அந்த பூ சின்ன சின்ன பூவா இருக்கும்.
ம்
நம்ம விரலை விட கம்மியாக அந்த குச்சி குச்சியா இருக்கும் இல்லையா, உள்ள இருக்கும்.
சரி, அதாவது அந்த வாழைப்பூ அந்த இது
ஒரு ஒரு லேயரை உரிக்கும் போது உள்ள பார்த்தா ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் முன்ன பின்ன இருக்கும் அதுல.
இருபது.
அதெல்லாம் அது ஓரளவுக்கு உரிக்கலாம், அதுக்கப்புறம் உரிக்க முடியாது. அந்த பூவெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம இப்போ இந்த அது வந்து பொரியலுக்கெல்லாம் கூட இப்போ ஏதோ குழம்பு கூட ப பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும்.
ம் வடை, பொரியல், கூட்டு,
எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நார் நாரால பூ கட்டணும். நார்னா தெரியல, இந்த வாழை நாருன்னு சொல்லுவோம் இல்லையா, வாழை நார்.
வாழை மட்டை.
அப்பெல்லாம் வந்து பூ கட்டுறது வாழை நார்ல தான் கட்டுவாங்க, இப்போதான் நூலாகி போச்சு அது. அந்த மாதிரி வாழை நார்ல அதை கட்டணும்.
ம்
வாழை நார் கிடைக்கும், இந்த பூ கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. ஏன்னா மாலை கட்டுறதுக்கு இன்றைக்கும் வந்து வாழை நார் தான் பயன்படுத்துறாங்க.
ம்
அதெல்லாம் அந்த நாரை வாங்கிட்டு வந்து அதில் அதை வந்து இப்போ எப்படி ஒரு சம்மங்கி பூவை கட்டுறோம், அதே மாதிரி அந்த வாழைப்பூவோடைய அந்த உள்ள இருக்கிற பூவை எடுத்து வச்சு பூ மாதிரி கட்டினோம்னா மாலை மாதிரி வந்துடும், ரெடி ஆகிடும்.
ம் ம்
கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு சம்மங்கி மாதிரியே தெரியும், அது கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அந்த மாதிரி மாலையை தயார் பண்ணி எவ்வளோ பூ இருக்கோ, அது ஒரு நூற்றி எட்டு பூ இருந்தால் நூற்றி எட்டு பூ எவ்வளோ பூ இருக்கோ அதெல்லாம் நல்லா கட்டிட்டு அதை வந்து பன்னீரில் அலம்பணும்.
ம்
அந்த இதை பன்னீர் நம்ம ஏதாவது மருந்து நாட்டு மருந்துகளே கிடைக்கும். அலம்பி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோக்கு சாமி படம், லக்ஷ்மி படம் எல்லாத்துக்குமே போட்டுட்டு அப்படி வேண்டிக்கணும்.
சாமி போட்டோ.
பூ போடுறதுக்கு பதில் எது நம்ம பொதுவாக பூ போடுவோம் இல்லையா, அதுக்கு பதில் இந்த பூவில் மாலையா கட்டி போடலாம். அப்புறம் புத்து கோயில் இருந்தால் புத்துல மாலையா போடலாம், அம்மனுக்கு மாலையா போ போட்டுக்கிறாங்க. லோக்கல் கோயிலில் சில கோயிலில் போட்டுக்கிறாங்கன்னா அங்கே போடலாம். போட்டுட்டு வேண்டிக்கிட்டோம்னா இந்த மாதிரி செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா வாழைப்பூங்கிறதே ஒரு பெரிய செல்வம் தான்.
ஓ
வாழை மரங்கிறது சுபகாரியத்துக்கு உகந்தது.
வீட்டில் நல்லதுக்கெல்லாம்னா வாழை மரம் தானே கட்டுறோம். வாழை இலையை பயன்படுத்துவோம், வாழை இலையை கட்டுவோம், வாழை பூ பூக்களை பயன்படுத்துகிறோம், அதுக்கப்புறம் வந்து அந்த நாரை பயன்படுத்துகிறோம். எல்லாமே சுபத்துக்கு உண்டானது தான் அது. அந்த பூவால் எடுத்து இந்த மாதிரி ஒரு மாலை கட்டி வச்சோம் அப்படின்னா நல்ல செல்வங்கள்லாம் பெருகும், நிறைய விஷயங்கள் காரியங்கள் நடக்கும். இது எளிமையான ஒரு பரிகாரம் தான் அது.
ரொம்ப சூப்பர். ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த அளவுக்கு பண செல்வம் முக்கியமோ அந்த அதே அளவுக்கு இந்த குழந்தை தாம்பத்திய செல்வம் வந்து ரொம்ப அவசியம்.
ஆ எல்லாமே வேணும் எல்லாம்.
சோ அதுக்கு வந்து ரொம்ப எளிமையான முறையில வந்து பரிகாரம் சொன்னீங்க குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.